உடல் எடையை குறைக்க வேண்டுமென்று நினைப்பவர்கள் நான் சொல்லும் வழிகளை கடைபிடிப்பதன் மூலம் ஒரு மாத காலத்திற்குள் ஆரோக்கியமான வகையில் உடல் எடையை குறைக்கலாம். சரி நேயர்களே, அவ்வாறான வழிகள் என்னவென்று பார்க்கலாம். புரோட்டீன் நிறைந்த உணவுகளை அதிகமாக சாப்பிடுங்கள். அதாவது புரோட்டீன்கள் உடல் எடை குறைக்க அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இவை சிறந்த முறையில் கொழுப்பை எரிக்கவும் தசைகளை செயல்பட வைக்கவும் உதவுகின்றது. உடலின் சீரான வளர்ச்சிக்கு புரோட்டீன் சத்தானது மிகவும் உதவுகின்றது. உடலில் செல்கள் உருவாவதற்கும் அவை வளர்ச்சி அடைவதற்கும் புரோட்டீன் சத்து அத்தியாவசியம். தசைகள் வலுவடைவதற்கும் பொலிவு பெறுவதற்கும் புரத உணவு மிகவும் அவசியம். உடலில் ஏற்படும் காயங்களும் புண்களும் விரைவில் குணமாவதற்கு புரதம் இருந்தால்தான் முடியும். உடலில் ஹார்மோன்கள், என்சைம்கள், செரிமான நீர்கள் போன்றவை சீராக சுரப்பதற்கு புரோட்டீன் தேவை. வயது, வேலையின் தன்மை, உடற்பயிற்சி, விளையாட்டு போன்றவற்றை பொறுத்து ஒருவருக்கு நாளொன்றுக்கு ஐம்பதிலிருந்து எழுபத்தைந்து கிராம் வரை புரதம் தேவைப்படுகின்றது. ஒரு நாளைக்கு எவ்வளவு புரோட்டீன் தேவை என்று சொல்லி பார்த்தால், ஒரு நாளைக்கு ஒரு கிலோ உடல் எடைக்கு ஒரு கிராம் புரோட்டீன் மட்டுமே தேவை. உடல் எடை அறுபது கிலோ உள்ள ஒருவருக்கு ஒரு நாளைக்கு அறுபது கிராம் புரோட்டீன் போதுமானது. நாம் அன்றாடம் சாப்பிடும் பல வகை உணவுகளில் புரோட்டீன் சத்து இருக்கின்றது. அதிலும் நான் சொல்லும் ஐந்து வகை உணவுகளில் அதிக புரோட்டீன் இருப்பதனால் இவற்றை பயன்படுத்துவதன் மூலம் உங்கள் உடல் எடையை குறைக்கலாம். அதாவது முட்டை. தினமும் அதிகமாக உடல் உழைப்பு செய்பவர்கள் தினமும் ஒரு முட்டை சாப்பிடலாம். மற்றவர்கள் வாரம் மூன்று முட்டை சாப்பிடலாம். நூறு கிராமில் பதிமூன்று கிராம் புரோட்டீன் இருக்கின்றது. அதாவது நூறு கிராம் முட்டையில் பதிமூன்று கிராம் புரோட்டீன் இருக்கின்றது. மற்றும் அசைவ உணவுகள். சிக்கன் போன்ற அசைவ உணவுகளில் புரதச்சத்து அதிகமாக இருக்கின்றது. சிக்கனை எண்ணெயில் பொரித்து சாப்பிடக்கூடாது. நல்ல நாட்டுக்கோழியை வாரம் முந்நூறு தொடக்கம் ஐநூறு கிராம் அளவுக்கு நீராவியில் வேக வைத்து மசாலா தடவாமல் சாப்பிடலாம். சிக்கன் சாலட் செய்தும் சாப்பிடலாம். நூறு கிராம் கோழி இறைச்சியில் இருபத்தேழு கிராம் புரோட்டீன் உள்ளது. மற்றும் பருப்பு வகை. துவரம் பருப்பு, பாசிப்பருப்பு என பருப்பு வகைகள் அனைத்திலும் புரதச்சத்து நிறைந்திருக்கின்றது.
முளைக்கட்டிய பயிர்களில் புரதச்சத்து அதிக அளவு உள்ளது. எனவே அசைவ உணவுகளை தவிர்ப்பவர்கள் தினமும் சிறிதளவு முளைக்கட்டிய பயிர்களை சமைத்து சாப்பிடலாம். பச்சை பயரில் மட்டும் இருபத்தி நாலு கிராம் அளவுக்கு புரோட்டீன் உள்ளது. மற்றும் ஜோகட் சீஸ். ஜோகட் எனப்படும் தயிர், சீஸ் போன்றவற்றில் புரோட்டீன் சத்தானது நிறைந்துள்ளது. எனினும் இதில் கொழுப்பு சத்தும் நிறைந்து காணப்படுவதால் இதனை அளவாகவே உண்ண வேண்டும். பாற்பொருட்களில் பத்து கிராம் அளவுக்கு புரோட்டீன் உள்ளது. மற்றும் சோயா பீன்ஸ். புரோட்டீன் குறைபாடு கொண்டவர்களுக்கு சோயா சிறந்த மருந்தாகும். சோயாவை அப்பப்போது சீரான இடைவெளி விட்டு சமையலில் சேர்த்து சாப்பிட்டு வரலாம். சோயா பால், சோயா சீஸ் போன்றவற்றிலும் புரதச்சத்து நிறைந்துள்ளது. நூறு கிராம் சோயாவில் இருபத்தெட்டு தசம் ஆறு கிராம் புரதம் உள்ளது. மற்றும் குடிப்பழக்கம். மது நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு என்பார். அது முதலில் நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு விளைவிப்பதற்கு முதல் உங்களுக்குத்தான் கேடு விளைவிக்கும். மதுபானம் குடிப்பதை குறைத்து கொள்ளுங்கள் அல்லது நிறுத்திக் கொள்ளுங்கள். மதுபானம் முழுவதும் கலோரிகளால் நிறைந்துள்ளது. ஆனாலும் அதனை பருகும் போது வயிறு நிறைவதில்லை. அளவுக்கு அதிகமாக பருகும் போது உங்கள் வயிற்றை சுற்றி கொழுப்பு தேங்கிவிடும். அதனால் மதுபானம் பயன்படுத்தாமல் இருப்பதே நல்லது. ஆனால் உங்களால் அதை பருகாமல் இருக்க முடியவில்லை என்றால் குடிக்கும் அளவையாவது நிறுத்திக் கொள்ளுங்கள். இனிப்பு வகைகளை தவிருங்கள். இனிப்புகளை அறவே தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இவை இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை அதிகரிப்பதோடு உடல் எடை மற்றும் தொப்பை குறைவதில் தடையை உண்டாக்கும். மற்றும் நார்ச்சத்து உணவுகளை அதிகம் உட்கொள்ளுங்கள். கரையாத நார்ச்சத்தினால் வயிறு நிரம்பிய உணர்வையும் திருப்தியையும் உண்டாக்க முடியும். அதாவது குறைஞ்சபட்சம் நாலு தொடக்கம் ஆறு மணி நேரம் வரையில் இவை வயிற்றில் தங்குகின்றது. இதனால் பசியை தூண்டும் இன்சுலின்களை கட்டுப்படுத்துகின்றது. இந்த செயற்பாடுகளால் பசி எடுப்பதில்லை. இது உடல் எடையை அதிகமாக்காமல் பாதுகாப்பதால் உடல் எடை குறைய பெரிதும் உதவுகின்றது. நார்ச்சத்து பற்றி மேலும் பல தகவல்களை இதற்கு முன்னர் வெளியிட்ட காணொளியில் நாங்கள் குறிப்பிட்டுள்ளோம். நார்ச்சத்து பற்றிய தகவல்களை பெற விரும்புபவர்கள் அக்காணொளியை கண்டு களிக்கலாம். மற்றும் மன அழுத்தம். மன அழுத்தம் கூட ஒருவருக்கு தொப்பை தொப்பையை வரவழைக்கும். ஏனெனில் மன அழுத்தம் ஏற்படும் போது கார்டிசோல் என்னும் மன அழுத்த ஹார்மோனின் அளவு அதிகரிக்கின்றது. இதனால் உடலில் கொழுப்புகளும் அதிகரிக்கும். இவை எல்லாவற்றிற்கும் மேலாக முதலில் எந்த ஒரு விஷயத்திலும் நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை இல்லாவிடில் எதுவுமே பலிக்காது போய்விடும். எனவே உடல் எடையை குறைக்க மிகவும் முக்கியம் நம்பிக்கை. உடனடி பலன் எதிர்பாராமல் இரண்டு மாதங்களாவது நம்பிக்கையோடு டயட் மற்றும் உடற்பயிற்சியை செய்ய ஆரம்பியுங்கள். உங்கள் எடை குறைவதை நீங்களே கண்டு உணரலாம். எமது காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டினை அழுத்துவதன் மூலம் எமது காணொளிகளை தொடர்ச்சியாக கண்டு களிக்கலாம். நன்றி.